வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. குடியாத்தத்தில் கிராம மக்களின் நூத்தி இருபத்தைந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிடிஓ ஆபீஸ் அருகில் கிராம மக்களின் நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திமுகவின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் குடியாத்தம் மேற்கு ஒன்றிய செயலாளர் டி சிவா, கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எல் எஸ் வனராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகர கழக செயலாளர் ஜே கே என் பழனி அவர்கள் கண்டன உரையாற்றினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் கே we are.